இந்த சமுதாயத்திடத்திலே, சமுதாய மக்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு கொடுமை, ஒரு வழிகேடு நிறைந்திருந்த ஒரு காலகட்டத்தில் வரதட்சணை என்ற பெயரால் பெண்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக்கப்படக்கூடிய வேளையில் அந்த வரதட்சணையின் கொடுமைகளை, தீமைகளை எடுத்துரைத்து மக்கள் மன்றத்திலிருந்து அந்த தீமைகளை அழித்தொழிக்கக்கூடிய, அகற்றித் தள்ளக்கூடிய வேலைகளில் ஈடுபடாமல், வரதட்சணை வாங்குறியா, வாங்கிக்கப்பா, ஒரு பத்து பெர்சன்டேஜ் வாங்குறத எனக்கு கொடுத்துக்கோ, பத்து லட்சமா அதுக்கு இந்த சதவீதம், இருபது லட்சமா அதுக்கு இந்த சதவீதம் என்று வரதட்சணை வாங்கக்கூடியவனை தூண்டிவிடக்கூடிய அளவிற்கு அவர்களை ஆர்வமூட்டக்கூடிய வகையில் வரதட்சணை வாங்கக்கூடியவனிடத்தில் கமிஷன் பேசினீர்களே, இந்த வரதட்சணை என்ற வன்கொடுமையின் மூலம் பல பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த தகப்பன்மார்கள் ஊர் ஊராக லெட்டர் பேடை தூக்கி கொண்டு பெண் குமருகாரியமாக வந்திருக்கிறேன் பாவா, ஏதாவது பார்த்து பண்ணுங்க என்று தன்னுடைய சுய மரியாதையை அடகு வைக்கக்கூடிய நிலைக்கு சமூகத்தை இழிநிலைக்கு தள்ளினீர்களே, இதுதான் இறை தூதர் மீது வைக்கிற நேசமா? இதுதான் இறை தூதர் மீது கொண்ட காதலா? சிந்தித்து பாருங்கள். எத்தனையோ பல குடும்பங்கள் ஏழ்மையான நிலையில் தங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இல்லாத காரணத்தினால் கடுமையான வரதட்சணை என்ற இந்த வன்கொடுமையினால் சிக்கி தவித்து அல்லோலப்பட்டு ஊர் ஊராக அலைந்தும் பணம் திரட்ட முடியாத நிலையில் குடும்பத்தோடு தூக்கிட்டு தற்கொலை செய்வதற்கு காரணமாக திகழ்ந்தீர்களே அயோக்கியர்களே, இதுதான் இறை தூதரை நேசிப்பதின் லட்சணமா?